வணக்கம் விவசாய உறவுகளே. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, Multiplex கம்பெனியில் வரக்கூடிய ஒரு ப்ராடக்ட், அதாவது மல்டி கேப் அப்படின்ற ஒரு ப்ராடக்ட்டை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். மல்டி கேப் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா அது வேற ஒன்றும் இல்லைங்க, இதாங்க. இது என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்ல போனால் சிஎம்எஸ் தான். மற்ற கம்பெனிக்கும் இந்த ப்ராடக்ட்டுக்கு என்ன வித்தியாசம், இது எந்த காலகட்டத்துக்கு பயன்படுத்தலாம், என்ன பயிருக்கு பயன்படுத்தலாம், இதை பயன்படுத்துறதுனால என்ன ஒரு பயன், இந்த ப்ராடக்ட்ல பார்த்தீங்கன்னா மல்டி கேப்ல அப்படி என்னதான் ஸ்பெஷலாக கலந்துருக்காங்கன்றதையும், இந்த ப்ராடக்ட்டை பார்த்தீங்கன்னா எந்தெந்த காலகட்டத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம், எப்படி பயன்படுத்தலாம், இதை பயன்படுத்துறதுனால என்ன நம்மளுக்கு பயிருக்கும் நம்மளுக்கு என்ன பெனிஃபிட்ன்றது முழுமையாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இதில் என்ன கண்டென்ட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கால்சியம் 16%, மெக்னீசியம் 4%, சல்ஃபர் 6%, அது இல்லாமல் ப்ளஸ் உங்களுக்கு பொட்டாஸ் வந்து 5%, போரான் வந்து 2.5% கலந்துருக்குங்க. இதுதாங்க மற்ற சிஎம்எஸ்க்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம். மற்ற சிஎம்எஸ்ல பார்த்தீங்கன்னா கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர் ப்ளஸ் உங்களுக்கு பொட்டாசு ப்ளஸ் போரான் இருக்கு. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு சிஎம்எஸ் என்பது ஒரு ஏக்கருக்கு வந்து 40 to 50 kilo பயன்படுத்துகிறாங்க விவசாயிகள். இந்த மல்டி கேப்பை பார்த்தீங்கன்னா நீங்கள் 4 கிலோ பயன்படுத்தலாம் ஒரு ஏக்கருக்கு. சொல்லப்போனால் 8 கிலோ வரைக்கும் கூட நீங்கள் பயன்படுத்தலாம். 8 கிலோ பயன்படுத்துறதுனால நிலத்துக்கு எதுவும் பாதிப்பா, வெள்ளாமைக்கு எதுவும் பாதிப்பான்னு நீங்கள் பயப்பட தேவையில்லை. பெனிஃபிட் உங்களுக்கு வந்து டபுள் மடங்கு அதிகமாக தான் இருக்கும். இதை பயன்படுத்துறதுனால மற்ற சிஎம்எஸ் காட்டிலும் விலையும் உங்களுக்கு பாதி தான், பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா அதிகம். மற்ற சிஎம்எஸ் காட்டிலும் அளவும் உங்களுக்கு கம்மி, விலையும் கம்மி. இந்த மல்டி கேப்பை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முற்றிலும் வந்து சாயில் அப்ளிகேஷன் தான். அதாவது உரத்தோட நீங்கள் கலந்து கொடுக்கலாம், இல்லை வாய்க்கால் பாசனத்தில் வந்து நீங்கள் கரைச்சி ஊற்றி விடலாம் நிலத்துல. சொட்டு நீருக்கு வந்து இதை பயன்படுத்த முடியாது. இந்த மல்டி கேப்பை எந்தெந்த பயிருக்கு யூஸ் பண்ணலாம்னு நீங்கள் கேட்டிங்கன்னா மழை காலத்தில் வரக்கூடிய எல்லா பயிர்களுக்குமே நம்ம பயன்படுத்தலாங்க. குறிப்பாக வந்து தக்காளிக்கு யூஸ் பண்ணலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா மழை காலங்களில் சொட்டு நீரில் நீங்கள் கொடுக்கக்கூடிய உரங்கள் பார்த்தீங்கன்னா மழை நீரனால மண்ணுக்கு கீழே போயிடும். அது இந்த மாதிரி மழை கால டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மல்டி கேப் கூட பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் பொட்டாசு இதெல்லாம் கலந்து நீங்கள் மண்ணில் தூவி விடுறனால கால்சியம் டிஃபிஷியன்சி, அதாவது காய் வெடிப்பு, காய் சைனிங் எல்லாம் போகிறது, அதில் வந்து வர ஒரு குறைபாடுகள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். இல்லை ஏன்னா கால்சியம் இருக்குது, பொட்டாசு இருக்குது, சல்ஃபர் இருக்குது, மெக்னீசியம் இருக்குது, எல்லாம் கலந்து வர்றதுனால உங்களுக்கு வந்து நின்று வேலை செய்யும். அதுவும் இல்லாமல் இதில் வந்து சல்ஃபர் கண்டென்ட் இருப்பதனால மழை காலத்தில், அதாவது ஈரத்தில் வரக்கூடிய ஃபங்கல் வந்து உங்களுக்கு ஃபங்கல் அட்டாக்கை குறைக்கும். அது இல்லாமல் பொட்டாசும் போரான் இருக்கிறதுனால நீங்கள் போடக்கூடிய உரங்களில் பார்த்தீங்கன்னா பொட்டாசும் போரான் அளவை நீங்கள் குறைச்சிக்கலாம். அடுத்ததாக கண்ணுவலி. கண்ணுவலியை பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான மழை காலங்களில் தான் அது பூக்கள் பூக்கும். அதாவது நவம்பர் டிசம்பர் காலத்தில் அதிகப்படியான பூக்களை பூக்கும். இந்த பூக்கள் அதிகமாக பூக்கிறப்ப வந்து அழுகலும் நம்மளுக்கு கூடவே அதிகமாகவே இருக்கும். இந்த மாதிரி பூக்கள் அதிகமாக பூக்கக்கூடிய டயத்தில் பயிருக்கு வந்து நியூட்ரியன்ஸ் அதிகமாக தேவைப்படும். நியூட்ரியன்ஸ் அதிகமாக தேவைப்படுறப்ப நீங்கள் வந்து ட்ரிப்பில் வந்து உரங்களை கொடுக்குறப்ப பார்த்தீங்கன்னா அது மழை நீர்னால வந்து வேஸ்டேஜ் ஆகப்படும். ஏன்னா வந்து பயிருக்கு முழுமையாக அது போய் சேராது. இந்த மாதிரி டயத்தில் வந்து உங்களுக்கு வந்து மல்டி கேப்பை வந்து பயன்படுத்தணும். இந்த மாதிரி டயத்தில் மல்டி கேப்ன்றது ஒரு பெஸ்ட்டு சாய்ஸ் தான் நான் சொல்ல வருவேன். கூட பார்த்தீங்கன்னா வந்து ஆர்கானிக் பொட்டாசோட கலந்து மண்ணில் தூவி விடுங்க. கண்ணுவலி செடியில் மல்டி கேப் நல்லாவே வேலை செய்யுங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா மழை காலங்களில் பொதுவாகவே பயிர்கள் எல்லாமே இலகுவாக தாங்க இருக்கும். அப்போ வந்து அதிகப்படியான நியூட்ரியன்ஸ் வந்து தேவைப்படுங்க. மழை காலங்களில் பார்த்தீங்கன்னா சொட்டு நீரில் கொண்டு போய் நியூட்ரியன்ஸ் விடுறப்ப வந்து வேஸ்டேஜ் உங்களுக்கு அதிகமாகும். இந்த மாதிரி டயத்தில் மல்டி கேப் கூட பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் பொட்டாசியம் சேர்த்து கலந்து மண்ணில் தூவி விட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பயிருக்கு தேவையான நியூட்ரியன்ஸ் முழுமையாக உங்களுக்கு கிடைச்சிரும். இதில் சல்ஃபர் கண்டென்ட்டு இருக்கிறதுனால மழை ஈரத்தினால வரக்கூடிய ஃபங்கல் அட்டாக்குகள் வந்து உங்களுக்கு குறையுங்க. இதில் கால்சியம் போரான் இருக்கிறதுனால மழை காலங்களில் வாட்டர் சாலிபிள் கால்சியம் போரான் ட்ரிப்பில் விட முடியாது. அந்த மாதிரி டயத்தில் மல்டி கேப்பை சாயிலில் கொடுக்கறதுனால கால்சியத்தோட குறைபாட்டையும் போரானோட குறைபாட்டையும் உங்களுக்கு நிவர்த்தி பண்ணும். கண்ணு வலி காட்டை பொறுத்த வரைக்கும் மல்டி கேப்பை 8 கிலோ வரைக்கும் கொடுக்கலாம். அதே போல் ஆர்கானிக் பொட்டாசு 100 கிலோ வரைக்கும் கொடுக்கலாம். Multi cap 8 kilo, organic potash 100 kilo ரெண்டையும் கலந்து செடி செடிக்கு தூவி விடுங்க. விவசாயி நினைப்பீங்க, இதை மண்ணில் வந்து கலந்து போடுறப்ப வந்து மழை காலத்தில் பயன்படுத்தும் போது மண்ணில் அடிச்சுட்டு போயிடும்னு ஒரு பயம் இருக்கும் யாருக்கா இருந்தாலும். இது வந்து நீங்கள் முற்றிலும் வந்து அப்படி இருக்காதுங்க. அதாவது மல்டி கேப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குச்சி குச்சியாக மாட்டு தீவனம் மாதிரி கோட்டிங்கில் இருக்கும். ஆர்கானிக் பொட்டாஸ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு களிமண் மாதிரி இருக்கும். ரெண்டும் சேர்ந்து செட் ஆகி மண்ணிலே பிடிச்சிக்கிறோம். மண்ணில் பிடிச்சி அந்த இடத்த விட்டு லேயர் விட்டு நகலாது. உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ரெஃபெக்டாக எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் வந்து இதை தைரியமாக வாங்கி போடலாம். கண்ணுவலி காட்டை பொறுத்த வரைக்கும் ஏக்கருக்கு மல்டி கேப் வந்து பார்த்தீங்கன்னா 8 கிலோ, ஆர்கானிக் பொட்டாஸ் பார்த்தீங்கன்னா 100 கிலோ. அதாவது குறுகிய கால பயிர் ஷார்ட் டைமில் வரக்கூடிய பயிர்களுக்கு ஏக்கருக்கு 4 கிலோ வரைக்கும் பயன்படுத்தலாம். லாங் டைம் டியூரேஷன் வரக்கூடிய பயிர்களுக்கு பார்த்தீங்கன்னா 8 கிலோ வரைக்கும் போடலாம். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய விவசாயிகள் மல்டி கேப் வந்து பார்த்தீங்கன்னா தக்காளிக்கும் கண்ணுவலிக்கும் மட்டும் கண்டுபிடிக்கப்பட்ட உரம்னு நீங்கள் நினச்சிடக்கூடாது. இது வந்து எல்லா பயிருக்குமே பயன்படுத்தலாம். லாங் டைம் வரக்கூடிய பயிர் பார்த்தீங்கன்னா 8 கிலோ வரைக்கும் பயன்படுத்தலாம். ஷார்ட் டைமில், அதாவது குறுகிய காலத்தில் வர பயிர்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 கிலோ வரைக்கும் பயன்படுத்தலாம். லாங் டைம் வரக்கூடிய பயிர்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏலக்காய், திராட்சை இந்த மாதிரி, அதாவது 2-3 மாசத்துல முடியக்கூடிய பயிர்கள் உங்களுக்கே தெரியும். அதுக்கு நீங்கள் 4 கிலோ வரைக்கும் பயன்படுத்தலாம் ஏக்கருக்கு. இந்த மல்டி கேப்பை பொறுத்த வரைக்கும் எல்லா கடையிலையும் கிடைக்கும். கர்நாடகா அக்ரோ கெமிக்கல்ஸ் என்பது வந்து கம்பெனியோட பேருங்க. Multiplex என்பது வந்து பிராண்டோட நேமுங்க. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் எல்லா ஊர்லேயும் டீலர்ஷிப் இருக்காங்க. விவசாயியை போய் கடையில் கேளுங்க.
அப்படி கிடைக்கலன்னா எங்கள் டீமை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் வந்து உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. அடுத்த வீடியோவில் வேற ஒரு நியூட்ரியன்ஸை பற்றி நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் எங்கள் நம்பருக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க.